இதெல்லாம் சித்தார்த், கதிரவன் ரெடியா? உங்கள் பாக்ஸில் வந்து இலை, பூ, கல் மூணும் இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றும் எடுத்து பிரித்து எடுத்துகிட்டு வந்து இங்கே முன்னாடி இருக்கிற பாக்ஸில் வைக்கணும். ஓகேவா? இதில் வந்து பூ மட்டும் எடுத்துகிட்டு வரணும். இங்கே பாருங்கள், சித்தார்த் வந்து இலை எடுத்துகிட்டு வரணும், கதிரவன் வந்து கல் எடுத்துகிட்டு வரணும். ஓகேவா? ரெடி, ஸ்டார்ட். எடுத்துகிட்டு வாங்க. ஒவ்வொன்றா கொண்டு வந்து வச்சுட்டு போங்க. பொறுமையாக வைங்க. போய் எடுத்துட்டு வாங்க. அடுத்தது எடுத்துட்டு வாங்க. கதிரவன் எல்லாம் கொண்டு வந்துட்டீங்களா? Very good. சித்து எல்லா இலையும் எடுத்துட்டு வந்துட்டீங்களா? இதெல்லாம் பூ கொண்டு வந்துட்டீங்களா? இதெல்லாம் நீங்கள் எடுத்துட்டு வந்தது என்ன? சித்து நீங்கள் என்ன எடுத்துட்டு வந்தீங்க? கதிரவன் நீங்கள் என்ன எடுத்துட்டு வந்தீங்க? கல். வெரி குட், கிளாப் பண்ணுங்க.